ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் புகர்தி அலி அகமது. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொருளை நான் பயங்கரமாக எதிர்க்க ஆரம்பித்தேன். சரி, இந்த பொருளை என்னால் மட்டும் எதிர்க்க முடியாதுன்னு நினச்சி என்னைய போல் யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு போராட பார்த்தேன். இதை பிடிக்காத ஒரு ஓநாய் கூட்டம் என்னை ஓட வைக்கணும்னு பார்த்துச்சு. ஆண்டா ஓடுறதுக்கு நானும் ரெடி ஆகிட்டேன். ஆண்டா துரத்துறவன் நானாக தான் இருக்கணும். என்ன பொருள்னு தானே நினைக்கிறீங்க? போதைப் பொருள். இப்போ குறிப்பாக இளைஞர்களை குறி வச்சு போதைப் பொருளுக்கு அடிமையாக்கணும்னு ஒரு ஓநாய் கூட்டம் பெரிய லெவலில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன தான் நம்ம இது பண்ணாலும் அதை அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. நான் ஒன்றும் பெருசாக கேட்கல. நம் நாட்டு பாட புத்தகத்தில் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தில் சிகரெட்டு குடித்தா வரக்கூடிய டிமெரிட்ஸை கண்டிப்பான முறையில் பாட புத்தகத்தில் வைக்கணும். அனைத்து எக்ஸாம்லேயும் இந்த கொஸ்டினை கேட்கணும். இந்த கொஸ்டினுக்கு விடையளிக்காத எந்த மாணவ மாணவியர்களையும் அடுத்த கிளாஸுக்கு ப்ரொமோட் பண்ணக்கூடாது. இதை மட்டும் நம்ம செஞ்சோம்னா எதிர்காலத்தில் நோயாளியும் இருக்க மாட்டாங்க, குற்றவாளியும் இருக்க மாட்டாங்க. இதே போல் ஓநாய் கூட்டங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அழிஞ்சு போயிடும். என்னைய போல் எத்தனையோ நண்பர்கள் இதுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அறிவை கொண்டு இதை யோசித்து பாருங்கள். இது கரெக்டுண்டா நீங்கள் எனக்கு ஆதரவு தெரிவிங்க. ஏண்டா உங்கள் அனைவரையும் எப்படி என்னால் ஒன்றிணைக்கணும்னு எனக்கு தெரியலை. அதை ஒன்றிணைக்க முயற்சித்தாலும் அது அவ்வளோ சுலபம் கிடையாது, முயற்சிக்கவும் விடமாட்டாங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இது கரெக்டுன்னா எனக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு இந்தியன்.